நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். ஒருபுறம் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியமானது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் கேரள மாநிலத்திலும் அதிகரிக்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழக உட்பகுதிகளிலும் மழை மேகங்கள் ஆங்காங்கே திரண்டு காணப்படுவதை நம்மால் தெள்ளத் தெளிவாக ரேடார் படங்களின் வாயிலாக காண இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக கந்தர்வக்கோட்டை, மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட ஒரத்தநாடு பகுதிகளில் கூட மழை மேகங்களானது திரண்டு காணப்பட்டது. ஆக மொத்தத்தில் தஞ்சாவூர், அதே போல் திருவாரூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், இவை தவிர்த்து உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பின்னர் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தை அது நெருங்கி கொண்டிருந்தது. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் சில இடங்களில் இந்நேரம் மழையானது பதிவாக தொடங்கி இருக்க வேண்டும். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 7:50 மணியாகிறது. இன்றைக்கு தேதி 23/5/2025, அதாவது மே மாதம் 23ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்போ தான் இந்த காணொலியை நான் பகிர தொடங்கி இருக்கிறேன். இப்போ இந்த காணொலியில் உங்களுக்கு சப்தம் கொஞ்சம் வித்தியாசமாக கேட்கலாம். ஏன்னா இப்போ எந்த விதமான எக்ஸ்டர்னல் மைக்கை கனெக்ட் பண்ணாமல் சும்மா மொட்டை மாடியில் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். சும்மா நடைப்பயிற்சிக்காக வந்தேன், அப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வாய்ஸ் குவாலிட்டி, வாய்ஸ் கிளாரிட்டி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் நிகழ்நேர தகவல்களை பகிர்ந்துடுறேன். இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் தற்பொழுதும் கூட பார்த்திங்கன்னா ஒரத்தநாடு சுற்றுவட்டார பகுதிகளில் வலுவான மழை மேகங்கள் தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் கூத்தாநல்லூர், திருவாரூர் சுற்றுவட்டார பகுதிகள், மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களிலும் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். கந்தர்வக்கோட்டை, வல்லம், இவை தவிர்த்து ஆலங்குடி, புதுக்கோட்டை ஆலங்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அரிமளம், ஆவணம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கலாம். நன்னிலம், நெடுங்காடு, காரைக்கால் பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பகிர்வில் நான் காரைக்கால் பகுதிகளுக்கு ஹிட் ஆர் மிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இது ஹிட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ காரைக்கால் பகுதிகளுக்குள்ளாகவும் மழை மேகங்கள் ஊடுருவி இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் யாராவது தரங்கம்பாடி, நாகூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரைக்கால், நெடுங்காடு, திருநள்ளார் சுற்றுவட்டார பகுதிகளில், திருமலைராயன் சுற்றுவட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் குடவாசல், நன்னிலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. இவை தவிர்த்து விருத்தாச்சலம், நெய்வேலி அருகிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. செஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வந்தவாசி, திண்டிவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் இப்பொழுது மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக சேட்பட்டு, திண்டிவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த செஞ்சி அருகில் வலுவான மழை மேகங்கள் இருந்தது. இப்போ வந்தவாசி பகுதிகளிலும் பதிவாக தொடங்கி இருக்கிறது. ஆப்வியஸ்லி காஞ்சிபுரம் மாவட்டத்தை எட்டிவிட்டது. ஏன்னா கடந்த எழுத்துப்பூர்வமான பகிர்வில் காஞ்சிபுரம் மாவட்டத்தையும் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்தை கடந்த பிறகு அது செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது தான். ஸோ புதுச்சேரி மற்றும் சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இவை போக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. ஆகையினால் நம்ம விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கிறோம். அதே போல் புதுச்சேரியை பொறுத்தவரையில் ஒரு hit or miss rain possibility இருக்குது. வந்தால் ராஜா, வரலன்னா நம்ம பெருசாக ஒன்றும் எடுத்துக்க தேவை கிடையாது. But there is a possibility அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கடகடன்னு இந்த நிகழ்நேர தகவல்களை நான் பகிரணுங்கிறதுக்காக தான் அந்த குரல் பதிவே இப்போ நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவுகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.